சிவப்பான மாப்பிள்ளை வேண்டும் என ஆசைப்பட்ட பெண்கள் கருப்பா இருந்தாலும் சினிமா நடிகர் முரளி மாதிரி கலையா இருக்காரு என்று பேசும் அளவிற்கு கருப்பு இளைஞர்களுக்கு பெண்கள் மத்தியில் முக்கியத்துவம் ஏற்பட காரணமாக இருந்த கதாநாயகன். இவர் நடித்த அதிகமான காதல் தோல்வி படங்களில் சோகமான காட்சிகளில் அவரின் நடிப்பு ரசிகர்களை கலங்க செய்தது. இதயம் படத்தில் பலரின் இதய துடிப்பை எகிரச் செய்த நடிகர் முரளி அவர்கள் 1964ஆம் ஆண்டு மே மாதம் 19ஆம் தேதி பெங்களூரில் ஒரு கன்னட தந்தைக்கும் தமிழ் தாய்க்கும் மகனாக பிறந்தார். இவருக்கு எஸ்.டி. சுரேஷ் என்ற சகோதரரும் ஒரு சகோதரியும் இருக்கின்றனர். 5ஆம் வகுப்பு வரை சென்னையில் வசித்து வந்த அவர் 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பெங்களூரில் படித்தார். அவருக்கு 14 வயதாக இருந்தபோது அவரது தந்தை திரைப்பட இயக்குனரும் மற்றும் எழுத்தாளருமான எஸ். சித்தலிங்கியா அவர்களிடம் உதவி இயக்குநராக சேர்ந்தார். சில காலம் எடிட்டிங் உதவியாளராகவும் பணியாற்றினார். 1982ஆம் ஆண்டு இயக்குனர் எரங்கி சர்மா இயக்கிய கெலுவினா ஹெக்ஜே என்ற கன்னட திரைப்படத்தின் மூலம் முரளி தனது நடிப்பை தொடங்கினார். பிரேம பர்வா, பிலி குலாயி, அஜேயா, பிரேம ஹங்கே, தைக்கோட்டா தாலி, சம்பவலி யுகே யுகே, அஜய் விஜய் ஆகிய தமிழ் திரையுலகில் நுழைவதற்கு முன்பு இதுபோன்ற கன்னட படங்களில் நடித்தார். பூவிலங்கு இவரது தமிழில் நடித்த முதல் திரைப்படமாகும். அந்த படத்தின் மூலம் நல்ல பெயர் பெற்றார். அந்த படமும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றன. அந்த படத்தில் வரும் ஒரு பாடலான ஆத்தாடி பாவாடை காத்தாட என்ற பாடல் பட்டி தொட்டி எங்கும் ஹிட்டானது. பின்னர் தமிழ் சினிமாவில் இயக்குநராக அறிமுகமான மணிரத்னம் அவர்கள் இயக்கிய முதல் படமான பகல் நிலவு படத்தில் ரேவதியுடன் கதாநாயகனாக நடித்தார். இந்த படம் முரளிக்கு பெரும் அங்கீகாரத்தை பெற்று தந்தது. அவரது வெற்றியை அவரால் அதிக காலம் நீடிக்க முடியவில்லை. அவரது படங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக பாக்ஸ் ஆபீஸில் தோல்வியடையத் தொடங்கின. அந்த காலகட்டத்தில் அவர் இரட்டை Hero படங்களில் நடிக்கத் தொடங்கினார். நடிகர் கார்த்திக் அவர்களுடன் வண்ணக்கனவுகள் என்ற திரைப்படத்தில் 1987ஆம் ஆண்டும், 1989ஆம் ஆண்டு தங்கமணி ரங்கமணி என்ற திரைப்படத்தில் எஸ்.வி. சேகர் அவர்களுடனும், 1989ஆம் ஆண்டு நினைவு சின்னம் என்ற திரைப்படத்தில் நடிகர் பிரபுவுடனும் தொடர்ந்து நடித்து வந்தார். இது கவனிக்கத்தக்க ஒரு நடிகராக மக்களிடம் பிரபலம் அடைந்தது. 1990ஆம் ஆண்டில் இவர் டைரக்டர் விக்ரமன் இயக்கிய புது வசந்தத்தில் சித்தாரா மற்றும் ஆனந்த பாபுடன் இணைந்து நடித்தார். 4 இளைஞர்களுடன் ஒரு இளம்பெண் நட்பாக பழகுவது போன்ற கதையம்சம் உள்ள அந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. நட்புக்கான முக்கியத்துவம் பெற்ற திரைப்படமாக மக்களால் அங்கீகரிக்கப்பட்டு மாபெரும் வெற்றியை பெற்றன. அதைத் தொடர்ந்து இதயம் திரைப்படத்தில் நடித்தார். அவர் தனது தாழ்வு மனப்பான்மையால் தனது காதலை வெளிப்படுத்த முடியாத மென்மையான ஹீரோவாக நடித்திருப்பார் அந்த திரைப்படத்தில். அந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. கல்லூரி மாணவர்கள் முதல் கிராமங்கள் தோறும் மிகப்பெரிய வெற்றி படமாக இதயம் படம் அமைந்தது. அதில் காதலுக்காக அவர் ஏங்கும் காட்சிகளிலும் காதல் தோல்வியில் துடிக்கும் காட்சிகளிலும் திரையரங்குகளில் ரசிகர்களை கலங்கடித்தார். இந்த படத்தின் வெற்றி முரளி என்ற கதாநாயகனை சினிமாவின் உச்சத்தில் கொண்டு சென்றது. மிகப்பெரிய ஹீரோக்கள் படங்களுடன் இவரும் பேசும் ஒரு கதாநாயகனாக பயணிக்க ஆரம்பித்தார். பெரிய Hero அப்படிங்கிற அந்தஸ்தை அடைந்த முரளி அடுத்து சின்ன பசங்க நாங்க, இது 1992ஆம் ஆண்டு வெளிவந்தது. 1993ஆம் ஆண்டு மணிக்குயில் என்ற திரைப்படம், 1994ஆம் ஆண்டு மஞ்சு விரட்டு என்ற திரைப்படம், அதே ஆண்டு அதர்மம் என்ற திரைப்படம், அதே ஆண்டு என்னாசை மச்சான், 1996ஆம் ஆண்டு பூமணி போன்ற கிராமத்து படங்களிலும் தனது நடிப்பை தனி முத்திரை பதித்தார். இந்த திரைப்படங்களும் தொடர்ந்து வெற்றிகளை பெற்றன. 1997இல் காதல் படங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடிக்க ஆரம்பித்தார். காலமெல்லாம் காதல் வாழ்க, சேரன் இயக்கிய பொற்காலம் போன்ற திரைப்படங்கள் மிகப்பெரிய வெற்றிகளை பெற்றன. அதன் பிறகு வீர தாலாட்டு, காதலை நிம்மதி, பூந்தோட்டம், உன்னுடன் போன்ற படங்களும் ரத்னா, என்னாசை ராசாவே உள்பட படங்களும் மிகப்பெரிய வெற்றிகளை பெற்றன. அதன் பிறகு தினந்தோறும், தேசிய கீதம், கனவே கலையாதே போன்ற திரைப்படங்கள் வியாபார ரீதியாக வெற்றியை பெற்றன. ரணியன் போன்ற திரைப்படமும் மிகப்பெரிய பெயரை அவருக்கு வாங்கி கொடுத்தது. 2000ஆம் ஆண்டில் பார்த்திபனுடன் வெற்றி கொடுக்கட்டு படத்தில் நடித்தார். இது சேரனுடைய மிகப்பெரிய வெற்றி படமாகும். இந்த படம் பாக்ஸ் ஆபீஸ் மிகப்பெரிய வெற்றியை அடைந்தது. சேரன் தனது சொந்த திரைப்பட தயாரிப்பை உருவாக்க முடிந்தது. இந்த திரைப்படம் விமர்சகர்களின் பாராட்டையும் பெற்றது. மேலும் இவர் சிறந்த நடிகருக்கான மாநில விருதையும் தேசிய விருதையும் பெற்றார். அதன் பிறகு கண்ணுக்கு கண்ணாக, மனுநீதி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இதில் மனுநீதி திரைப்படத்தில் வடிவேலுடன் அவர் இணைந்து நடித்த காமெடி காட்சிகள் பெரிதும் பேசப்பட்டன. 2001இல் அவர் 5 படங்களில் நடித்தார். சொன்னால் தான் காதலா, ஆனந்தம், சமுத்திரம், அள்ளித்தந்த வானம், கடல் பூக்கள் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இந்த படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகருக்கான தமிழ்நாடு மாநில திரைப்பட விருது பெற்றார். 2002ஆம் ஆண்டில் காமராசு என்ற நகைச்சுவை படத்திலும் சுந்தரா டிராவல்ஸ் என்ற திரைப்படத்தில் நடித்தார். இதில் சுந்தரா டிராவல்ஸ் என்ற திரைப்படம் வடிவேலுடன் அவர் ஒரு பேருந்தில் நடத்தும் காமெடி மக்களிடம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. இப்பொழுதும் அந்த காமெடி காட்சிகள் மக்களிடம் பேசப்பட்டு வரக்கூடிய படமாகும். நம்ம வீட்டு கல்யாணம் ஆகிய படங்களிலும் நடித்தார். அதன் பிறகு தேவயானி தயாரித்து அவரது கணவர் ராஜகுமாரன் இயக்கிய காதலுடன் என்ற திரைப்படத்தில் நடித்தார். 2000 ஆண்டின் முற்பகுதியில் முரளி அவர்களுக்கு சற்று பின்னடைவு சினிமாவில் ஏற்பட்டது. அவர் நடித்த பல படங்கள் நிறுத்தப்பட்டன. பாண்டியனின் கல்வெட்டு, ஒளிச்சந்திரனின் ஒளி, ரமணனின் என்றும் சுகமே, அபிமன்யுவின் பாட்டுச்சத்தம் கேக்குதம்மா, காதலர்கள் போன்ற திரைப்படங்கள் முடங்கின. 2006ஆம் ஆண்டில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதிய பாசக்கிளிகள் படத்தில் பிரபுவுடன் இணைந்து நடித்தார். 2010ஆம் ஆண்டு ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் அவர் மகன் அதர்வா நடித்த பானா காத்தாடி திரைப்படத்தில் நடித்தார். இது அவருக்கு 100வது படமாகும். சினிமாவில் இளம் வயதில் கதாநாயகனாகி தொடர்ந்து பிஸியாக இருந்து பல திரைப்படங்கள் நடித்து மிகப்பெரிய ஹீரோவாக வெற்றி பெற்று வந்த நடிகர் முரளி அவர்கள் செப்டம்பர் மாதம் 2010ஆம் ஆண்டு 8ஆம் தேதி அதிகாலையில் சென்னையில் திடீர் மாரடைப்பால் காலமானார். அப்போது அவருக்கு வயது வெறும் 46 மட்டுமே. சினிமாவில் மார்க்கெட்டின் உச்சத்தில் இருக்கும்போதே மரணமடைந்த நடிகராவார். தற்போது அவருடைய மகன் அதர்வா சினிமாவில் கதாநாயகனாக நடித்து ஒரு முன்னணி கதாநாயகனாக வலம் வருகிறார். நடிகர் முரளி அவர்கள் நடிகர் சிவாஜி கணேசன், விஜயகாந்த், பிரபு, கார்த்திக், சத்யராஜ், பிரபுதேவா, சூர்யா, பார்த்திபன், மம்முட்டி, சரத்குமார் உள்ளிட்ட பல முன்னணி கதாநாயகர்களுடனும் மீனா, சிம்ரன், ரோஜா, தேவயானி, லைலா, ரம்பா போன்ற முன்னணி கதாநாயகனுடன் இணைந்து நடித்தவர். இவருடைய தந்தையார் சித்தலிங்கையா கன்னடர். அவர் பல படங்களை தயாரித்தவர், இயக்குனர், எழுத்தாளரும் கூட. இவருடைய தாயார் தமிழகத்தைச் சேர்ந்தவர், தமிழினத்தைச் சேர்ந்தவர். நடிகர் முரளி அவர்களுக்கு ஷோபா என்ற மனைவியும் அதர்வா, ஆகாஷ் என்ற இரு மகன்களும் உள்ளனர். காவியா என்ற மகளும் உள்ளார். அதர்வா தற்போது தமிழ் திரையுலகில் வளர்ந்து வரும் மிகப்பெரிய நடிகராக உள்ளார். நடிகர் முரளி அவர்கள் 60க்கும் மேற்பட்ட படங்களில் கதாநாயகனாக நடித்துள்ளார். இவர் 1984இல் வெளிவந்த பூவிலங்கு என்ற திரைப்படமே தமிழ் திரையுலகில் அவர் அறிமுகமான முதல் திரைப்படமாகும். அதன் பிறகு 1990இல் புது வசந்தம் என்ற திரைப்படம் அவருக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடித்தந்தது. 1991ஆம் ஆண்டு இதயம் என்ற திரைப்படமும் அவருக்கு மிகப்பெரிய Hero அந்தஸ்தை கொடுத்தது. அதன் பிறகு இயக்குனர் பாரதி ராஜா இயக்கத்தில் கடல் பூக்கள் என்ற திரைப்படம் அவர் நடிப்பிற்காக தமிழக அரசின் சிறந்த நடிகர் விருதை பெற்றது. சினிமாவில் பெரும் கதாநாயகனாக வலம் வந்து கொண்டிருந்த முரளி அவர்கள் அரசியலிலும் ஈடுபட்டார். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர் இருக்கும் காலத்தில் அந்த கட்சியில் சேர்ந்தார். அந்த கட்சியின் தேர்தல் பிரச்சாரங்களில் அவர் ஈடுபட்டார். ஜெயலலிதா அம்மையாரின் நன்மதிப்பையும் மரியாதையும் பெற்றவர். நடிகர் முரளியில் இளம் வயதில் கதாநாயகனாக அறிமுகமாகி தனக்கென ஒரு இடத்தை பிடித்த நடிகர் முரளி அவர்களின் இடம் எப்பொழுதும் தனி இடம்.
சினிமாவில்.
அந்த இடத்தை நிரப்புவதற்கென்று இனி எந்த ஒரு நடிகராலும் முடியாது. அந்த அளவுக்கு காதல் படங்களில் அவர் நடிக்கும் காதல் காட்சிகளில் ரசிகர்களிடம் பெரிதும் தாக்கத்தை ஏற்படுத்தினார். சினிமா உலகம் இருக்கும் வரை நடிகர் முரளி என்ற கதாநாயகனை யாரும் மறக்க முடியாது.